ஒரு சில இடையதிகாரிகள் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அழுத்தம் காரணமாக தன்னை பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றுவதற்கு முயற்சி செய்வதாக வைத்தியர் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். அவரது தனிப்பட்ட முகநூல் கணக்கில் காணொலி பதிவொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவ்வாறு பேராதனை வைத்தியசாலைக்கு மாற்றுவதற்கு கடிதம் ஏதும் வழங்கப்பட்டால் குறித்த கடிதத்துடன் உச்ச நீதிமன்றத்தை நாடவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை நடத்தப்பட்டு வரும் விசாரணைகளின் முடிவில் தன்னை பிழையில்லை என்று நிரூபிக்கப்பட்டால் தாம் மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் மீண்டும் பணியமர்த்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாண மக்களுக்காக உண்மையாக செயற்பட்டேன், அது வைத்தியத்துறை மாபியாக்களுக்கு பிடிக்கவில்லை, அதனால் என்னை இங்கிருந்து விரட்டுகின்றனர் என சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய தினம் யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களின் அன்பு என்பது எனது இதய துடிப்பு, இந்த மண்ணிலிருந்து விடைபெறுகிறேன். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை என்ற வைத்தியசாலை இல்லாதது போல அரசியல்வாதிகள் அமைச்சரிடம் பேசும்போது நான் பேசி பயனில்லை. ஒரு வைத்தியருக்காக பொதுமக்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டது உலக வரலாற்றில் இதுவே முதல் முறை. தென்மராட்சி மக்களுக்கு நான் எப்போதும் விசுவாசமாக இருப்பேன். யாழ்ப்பாண மக்களுக்காக உண்மையாக செயற்பட்டேன். அது வைத்தியத்துறை மாபியாக்களுக்கு பிடிக்கவில்லை, அதனால் என்னை இங்கிருந்து விரட்டுகின்றனர். ஆனால் இந்த மக்களின் அன்பு என்பது எனது இதய துடிப்பு. இந்த மண்ணிலிருந்து விடைபெறுகிறேன். சுகாதார அமைச்சிற்கு வருமாறு நேற்றைய திகதியிட்டு இன்றைய தினம் எனக்கு கடிதம் கிடைத்துவிட்டது. கொழும்பு சென்று நாளை அங்கு புதிய நியமனத்தை பெற்றுக்கொண்டு நான் முன்னர் கடமையாற்றிய பேராதனை வைத்தியசாலைக்கு சென்று கடமைகளை பொறுப்பேற்க உள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார்.